அவுரியில் நம்ம ஹேர் டை போடுறதுக்கு முன்னால் இப்படி வந்து நம்ம மருதாணியை அரைச்சி வச்சுக்கலாம். அது பவுடராக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக நமக்கு மருதாணி இருக்குதுனாலும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா மருதாணி போடாமல் அவுரி போட்டோம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரி வந்து ஒரு மாதிரி பச்சை கலரை கொடுத்துரும், டார்க் பச்சை கலரை கொடுத்துரும். இந்த மருதாணியோடு சேர்ந்து நம்ம ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் வந்து மருதாணி போட்டுட்டு அடுத்த நாள் அவுரியை போட்டிங்கன்னா அது வந்து அந்த அந்த வினை புரிதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதாகி நமக்கு கருப்பு கலரை கொடுத்துருது. அதனால இந்த மருதாணியை வந்து நான் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இந்த அளவு ஒயிட் ஹேர் இருக்கிற தலையில் நம்ம வந்து மருதாணி அப்ளை பண்ணுறோம். அது அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கழுவுனதுக்கப்புறம் ரெட் கலரில் வந்துடும், எப்பயும் போல் மருதாணி கலர் வந்துடும். அதுக்கப்புறம் அவுரி தடவிட்டு நான் காட்டுறேன். நல்லா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்க இந்த வெயிலுக்கு, ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம 3 ஸ்பூன் அவுரி பொடி எடுத்துக்கிட்டோம். ஒரு ஜென்ஸோட தலைக்கு இது போதுமானது. அவுரி பொடி எடுத்துக்கிட்டோம். அதில் கொஞ்சமாக ஹாட் வாட்ரு, அதாவது வெது வெதுன்னு சூடாக இருக்க தண்ணி, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அது உள்ள ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு, இந்த பாருங்கள், இந்த 2 விரல் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் இவ்வளோ தான் உப்பு இருக்கணும். இது வந்து அந்த கலரிங் ஏஜெண்ட்டாக செயல்படும். இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டு பதத்துக்கு பண்ணலாம். நம்ம வந்து நீங்கள் கையில் க்ளவுஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா கையில் அப்படியே கருப்பாக படியும், அப்படியே லேசாக கருப்பு படியும். லேசாங்கிறதுனால நான் க்ளவுஸ் எதுவும் போடுறதில்ல, அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவேன். ஆனால் தலையில் நல்ல கலரிங் கொடுக்கும். இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதை காட்டுறேன். நம்ம மிக்ஸ் பண்ண அவுரி பொடியை அப்படியே மேலே தேய்க்கிறோம், தலையில் தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழகாக ஈஸியாக தேய்க்கலாங்க. மருதாணியை விடவே இது ஈஸியாக தேய்க்கிற மாதிரி வரும். மருதாணி நம்ம போட்ட கலர் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இப்படி தேய்க்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் அப்படியே ஊற விட்டுட்டு, லேடிஸ்னால் கொஞ்சம் நேரம் சேர்த்து ஊற விடுங்க, ஜென்ஸுக்குன்னா சீக்கிரம் காஞ்சிரும். அதனால் கொஞ்சம் முன்னாலேயே கூட நம்ம எடுத்துக்கலாம். ட்ரை ஆனதுக்கு முன்னே நீங்கள் எடுத்துடலாம். நல்லா தலை குளு குளுன்னு சூப்பராக இருக்கும் இதை தேய்க்கும்போது. 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் நம்ம அந்த அவுரி போட்டுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணியிருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம கெமிக்கல் ஹேர் டை அளவுக்கு ரொம்ப டார்க் கருப்பு கொடுக்கறதில்ல. நம்ம நேச்சுரல் ஹேர் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்குது. அது இங்கெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஒயிட் ஹேர் எவ்வளோ இருந்ததுன்னு நான் காமிச்சிருந்தேன். இதோட இது மருதாணி போட்டோன்னையும் நம்ம இப்படி எடுத்தது. உள்ளே இருக்கிற முடியெல்லாம் பார்த்திங்கன்னா மருதாணி உள்ளே போகலை, நம்ம போடலை. அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, டார்க்கு க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள், டார்க் க்ரீன் கலரில் தெரியும் அந்த அவரியினுடைய கலர் மட்டும். அப்போ மருதாணியும் அவரியும் சேர்ந்தாதான் அந்த பிளாக் கலர் கொடுக்குது. இது வந்து நான் நேத்திக்கு மருதாணி போட்ட கை, என்னோடய கை. இப்போ பாருங்கள் எவ்வளோ கருப்பாக தெரியுதுன்னு. இது வந்து நான் சாப்பிட்ற கையில் தான் போட்டிருக்கேன் அவுரி. இது வந்து கெமிக்கல்லாம் இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது அப்படியே வயிற்றுக்குள்ளே போகும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக இப்படி தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம நார்மல் அவுரிங்கிறதுனால இது எந்த ப்ராப்ளமும் பண்ணுறதில்ல. நம்ம சாதாரண அவுரி பிளான்ட் அப்படிங்கிறதுனால. இதுவே கெமிக்கலாக இருந்தால் நம்ம இப்படியெல்லாம் போட முடியாது. அது மாதிரி நம்ம போட்டு கண் எரிச்சல் அந்த மாதிரி ஏதாவது வருதா எல்லாமே செக் பண்ணோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சளி பிடிக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், கண் எரிச்சல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.